சரி, உண்மைக்குமே வந்து பயமாக தான் கிடக்கு. நான் டீ போங்க அதில் எடுத்து கொண்டு வரேன். திகிலான ஒரு விஷயம், டெய்லி அடிக்கடி பயப்படுற ஒரு விஷயம். இப்போ கிட்டடையில் கொஞ்ச நாட்களாகவே எனக்குள்ளேயே வந்து ஒரு என்னை அறியாத ஒரு பயம் உண்டு. இப்போ அனைவருக்கும் வணக்கம். நான் விதுசா. என்னடா இடைக்கிட இந்த பிள்ளையை காணலே என்று நீங்கள் எல்லாம் யோசிப்பீங்கள். ஆனால் பார்த்தீங்கன்னா என்ன செய்யறது, இந்த சூழ்நிலை அப்படி கொஞ்சம் கொஞ்சம் பிஸியாக இருக்கிறனாலே காணொலிகள் பதிவேற்றம் செய்ய முடியவில்லை. அப்போ நாங்கள் எப்படியும் என்னுடைய இந்த வீட்டு வேலைகள் முழுமையாக பூர்த்தி அடைந்தபின் நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காணொலியை உங்களோட பகிர்ந்து கொள்ளுவோம். அப்போ இன்றைக்கு பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு விஷயந்தான் கதைக்க போகிறேன். என்னென்னு சொல்லி சொன்னால், எல்லாரும் அந்த ஒரு திகிலான ஒரு விஷயம். நீங்கள் பேயை நம்புவீங்களா அல்லது பேயை நீங்கள் என்ன சொல்கிறது, பேயை பற்றி நீங்கள் நினச்சி எப்பயாச்சும் பயந்துருக்கிறீங்களோ அப்படின்ற ஒரு கேள்விக்கு பதிலுண்டா, இப்போ என்ன பார்த்து கேட்டால் அதை உண்மையாண்டு தான் சொல்லுவேன். ஏனெண்டா நான் டெய்லி அடிக்கடி பயப்படுற ஒரு விஷயம். இப்போ கிட்டடையில் கொஞ்ச நாட்களாகவே எனக்குள்ளேயே வந்து ஒரு என்னை அறியாத ஒரு பயம் உண்டு. இப்போ இரவில் பன்னெண்டு மணிக்கு எழும்பினாலும் அந்த நித்திரைன்றது வராது. இது பக்கத்துலேயே நிற்கிற மாதிரி ஒரு ஃபீல். இப்போ கூட இதில் வந்து நிற்கிறேன், நான் சுத்தம் முத்தம் பார்த்து போட்டு இதில் வந்து நிற்கிறேன். அப்படி இருந்தும் ஒரு மனசுக்குள்ள ஒரு பயமாக தான் கிடந்தேன். இதுக்கு ஒரு கதிரையும் டீப்பம் கிடந்தது. நான் நினச்சது கேட்டுக்க வச்சு இதை கதைச்செடுப்போம், என்னோட உள்ளுக்கணி கதைச்சில பயமாக கிடக்குன்னு சொல்லி போட்டு காகம் பிறக்குது கேட்டுக்க வச்சு எடுப்போம்னு பார்த்தா கதிரியன் டீப்பம் கொண்டு வரணும். வேண்டாம், இங்கே வெயில் தானே வைக்கல. அதை அப்போ நான் நேற்று பின்னேரம் கிடந்தது அப்போ இருக்குமா முன்னச்சு நம்பி வந்தால் அதை காணையில் சரி நீ யார் அங்கே திரும்பி போகிறான்னுட்டு இதில் நின்று எடுத்துகிட்டு போகணுன்னுட்டு சரி பார்ப்போம், வாரது வரட்டும், ஃபேஸ் பண்ணுவோம் எல்லாத்தையும் என்ன. சரி, அன்றைக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஒரு கிழமைக்கு முதல் நான் அவசரமாக அங்கே அச்சுவேலி வளலாக்கி போயிருந்தேன். நான் அப்போ ஒரு என்ன சொல்கிற அவசரமாக போன நாடி அந்த கோயில் ஒன்று இருக்குது. அதில் வந்து இறங்கி எல்லாரும் கும்பிட்டுட்டு தான் போகணும். வள்ளியடியில் ஒரு கோயில் ஒன்று இருக்குது. அதில் ரெண்டு கோயில் இருக்குது. இஞ்சால ஆஞ்சநேயர் கோயில் அதுவுமே வந்து இருக்குது. அப்போ நாங்கள் எப்போ போனாலுமே வந்து அதில் இறங்கி கும்பிட்டுட்டு தான் போகிறோம். நாங்கள் திருநீறு வச்சுட்டு பொட்டம் எடுத்து வச்சு கொண்டு போகிறோம் நாங்கள். அப்போ பார்த்தீங்கன்னா அன்றைக்கு நான் மச்சமன் சாப்பிட்டு இருந்தேன் நான் போலோடக்கு. அந்த அவசரத்துலேயுமே வந்து நான் இறங்காமல் அப்படியே நேராக போயிட்டேன். அவள் திரும்பி வரைக்கும் நான் நினச்சேன் நான் ஸ்லோ பண்ணிட்டாச்சும் போகணும்னு சொல்லி அப்பயுமே வந்து நான் வந்துட்டேன். அந்த தனியாக போனேன் நான் கனநாளை அப்புறம் தனியாக போனான் தூர பயணம் உண்டு. அப்போ சரி உண்மைக்குமே வந்து பயமாக தான் கிடக்கு. நான் டீ போங்க அதில் எடுத்துக்கொண்டு வரேன். சரி, இதுவுமே வந்து ஒரு செட்டப்பான ஒரு இடம் உண்டு. ஒரு கல்லை வச்சுட்டு சல்லி கும்பிக்கு மேலே ஒரு சின்ன ஒரு கல்லுண்டை கொங்கிரீட் கல்லுண்டை வச்சுட்டு அதுக்கு மேலே வந்துருக்கிறேன். இதில் தான் நான் வந்திருந்து இப்போ என் கணவரோட ஃபோன் காய்ச்சி கொண்டு வந்தேன். பிறகு அங்கால போய் வீடியோ எடுப்ப மாட்டேன், இதில் இருக்க நீட்டாக இருக்க மாதிரியான்னு நினச்சிட்டு அங்கால போய் எடுப்போம்ட்டு போனால் உண்மைக்குமே வந்து அதுக்கு நிற்க ஒரு பயமாக கிடக்குது. அப்போ நான் கதைக்கிற விஷயமே வந்து பே விஷயம் தானே, பின்ன நான் இதிலேருந்து கதைப்போம்னு சொல்லிட்டு வந்திருக்கிறேன்.
அப்போ பார்த்தீங்கன்னா அன்றைக்கு நான் அதில் ரங்கா வந்துட்டேன். அப்போ அன்றைக்கிட்டே வந்தோடனே எனக்கு நித்திரை வரையில நிறைய அது ஒரு பயம் உண்டு என் மனசுக்குள்ளே. இப்போ நான் படுத்திருக்கிறேன்னு எனக்கு நித்திரையே வராதாம அந்த உடம்பெல்லாம் நடுங்கி ஏதோ எல்லாம் செய்யுது. அப்போ நான் என்னவா இருக்குமே எனக்கு இப்படி இருக்குன்னு சொல்லி போட்டு அழுகையுமே வந்து வருது. அப்பா எழுப்பமுண்டா. அப்போ அப்போ தான் உறங்கி கொண்டு போகுது. சரி எழுப்பி என் நித்திரையை குழப்பான்னுட்டு நான் எழுப்பையில் அப்படியே என்ன கண்ட்ரோல் பண்ணி பண்ணி கொண்டு கிடக்குறேன். என்ன அழுகையெல்லாம் கிடக்கு. அவ்வளோ ஒரு பயமாக அந்த இதயம் எல்லாம் வந்து துடிக்கிற மாதிரி கிடக்கு. அப்படி ஒரு பயமாக இருந்தது. அப்போ அப்படியே படுத்து கிடந்துட்டேன். கண்ணை மூடிக்கொண்டு இறுக்கி மூடிக்கொண்டு அப்படி என்ன நித்திரையானு தெரியாது. நித்திரையாகிட்டேன். விடியத்தான் எழும்பினான். விடிய எழும்பி சொன்னேன் வீட்டை இப்படி இப்படியாண்டு. இரவு சரியான பயமாக கிடந்தது, இன்னும் தெரியலன்னு சொல்லி சொல்லி போட்டு விட்டாச்சு. பிறகு அப்படியே ஒவ்வொரு நாளும் பேயை நினச்சி நினச்சி பயம். அப்போ அம்மா அப்பாவை வந்து நிறைய பேய் கதைகளையும் சொல்லிவிடும். பேயில் இருக்கிறாக்களுக்கு பேய் பயத்தில் இருக்கிறாக்களுக்கு நிறைய கதைகளை சொல்லி அதுவுமே வந்து ஒரு திகிலான கதைகள். அப்போ அந்த கதைகளை தான் நான் இன்றைக்கு உங்களுக்குமே வந்து சொல்ல போகிறேன். உங்களுக்கும் அந்த பேய் கதைகளை கேட்ட அனுபவங்கள் இருக்குமென்னு நினைக்கிறேன். நேரம் பெரியாக்கிட்ட இருந்து உண்மையாக இருக்குமோ என்ற ஒரு நம்பிக்கையாக இருக்குது. ஆனால் பேய் இருக்குதோ இல்லையோன்னு சொல்லி எங்களுக்கு தெரியாது. ஆனால் இருக்குமென்று தான் இவை இந்த கதைகளை எல்லாம் கேட்க கேட்க வந்து நாங்கள் அறிஞ்சு கொண்ட ஒரு விஷயம். அப்போ அம்மா வந்து சொன்னால், எங்கண்ட மாமா இருக்கிறார் தானே, எங்கண்ட கடைசி மாமா யோ மாமான்னு சொல்லுவோம். அவரும் மற்ற மாமாவும் அவன் ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து படம் பார்க்க போகிறவனாம். அப்போ நைட் ஷோ தான் பார்க்க போகிறதாம். அப்போ நைட் ஷோ பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு வர லேட்டாகும், பன்னெண்டு மணிக்கிட்டே ஆகும். பன்னெண்டு மணிக்கிட்டே ஆக இவே வயசும் சின்னன் தானே, வாலிப வயசு, ஒன்றுக்கும் பயப்படாமல் சேர்ந்து அள்ளப்பட்டு கொண்டு வாரது. அப்போ இவைக்கு பின்னாலே இது ஒன்று வார மாதிரி இருந்தால் அப்போ இவை மாமாக்கள் எல்லாம் ஓரளவு சின்னாக்கள் சின்னாக்கள் என்று ஒரு அளவான வயசு, அவையும் விட கூடின வயசுக்காரரும் சேர்ந்து போனவினம். அப்போ இவை பார்த்துச்சுன்னா இவை கண்டுட்டினமாம் தங்களுக்கு பின்னால் தங்களோட ஏதோ வருதுன்னு சொல்லி. அப்போ பக்கண்டு போய் ஒரு குளம் ஒன்று இருக்குதாம். குளத்து பக்கத்தில் நாகதம்பிரான் கோயில் இருக்காம். அப்போ இவை குளத்தில் போய் குளிச்சோம், மோங்களிட்டு மோங்களினு போலோட கை கால் முகத்தை கழுவிட்டு கோயிலுக்குள்ள உள்ளிட்டுமாம். அப்போ அந்த இவையோட சேர்ந்து வந்தது பார்த்தீங்கன்னா எங்கேயோ போயிட்டு அங்கால எங்கேயோ போட்டு வேறு வழியால். அப்போ அங்கால போனோன்னே இவே பா இவே பிறகு வேறு பாதையால் உள்ளொழுங்களுக்கால போய் வீட்டுக்கு ஏற்றத்துறாங்க. அது முன்னுக்கு ஒரு இரசல் காடு மாதிரி இந்த காணியாம் பத்திகளோட. அப்போ அதுக்கு வெளிச்சம் அடிக்குதாம், அதுக்குள்ளே ஏதோ நிற்கிது அசுமாத்தங்கள் தெரிகிற மாதிரி. அப்போ இவே கண்டுட்டினமாம். சரி இதுதான் விஷயம் ஒன்று மாமாக்களுக்கும் தெரிஞ்சிட்டாம். உள்ளுக்க வந்தால் கையால் கழுவிட்டு வந்து படுத்துதானா தெரியுமாம். எல்லாருக்கும் முதறி காய்ச்சல்ன்றாலாம் அப்படி ஒரு காய்ச்சல் காய்ச்சல் இருந்ததாம். அப்போ அதுவுமே வந்து ஒரு நம்பக்கூடிய ஒரு விஷயம். ஏன்டா இவே கண்ணால் கண்டு அப்படியே வந்து காய்ச்சலும் வந்து பிறகு திருநீறல் போட்டு தானே நம்ம வேண்டியதுகள் எல்லாம் மாற்றினதாம் என்று சொல்லி அம்மா சொன்னா. அதை போல் அப்பாவும் வந்து ஒரு கதை சொன்னது.
ஒரு கதை இல்லை. இப்போ வீட்டை சும்மா இரவு இப்படி ஒரு பயத்தில் இருந்தால் கொஞ்சம் நிறைய கதைகளுமே வந்து சொல்லுவினோம். அதை சின்னனுக்கு இருந்து கேட்டு கேட்டு சில நேரங்கள் அந்த பேப்படங்கள் பார்க்க எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி பின்னுக்கு தொங்கல்ல இருப்போம். முந்தி டிவி இருக்க தொங்கல்ல இருந்து ஒவ்வொரு கட்டத்துக்கும் சொட்டு சொட்டு சொட்டா வந்து எல்லாரும் சேர்ந்து முன்னுக்கு குவிஞ்சிடுவோம். அப்படிதான் நாங்கள் பேப்படங்களுமே பார்க்க இருக்கிறாங்க. இப்பயுமே இதை சில ஃபோனில் பார்க்குறோன்னா சில அந்த என்ன சொல்கிறோம் பயங்கரமான கட்டம் வந்தால் நான் தட்டி விட்டுருவேன், இதை பார்க்கக்கூடாதுன்னு சொல்லி. அப்படி ஒரு பயம் பேயண்டாலே அதை உண்மைக்குமே நம்பல ஒரு விஷயம்தான். இப்போ எங்களையுமே வந்து ஒரு நல்ல பாடா வச்சு விரட்டுனா தான் நம்பக்கூடியதாக இருக்கும் என்ன அப்படின்னு நான் நினைக்கிறது. அப்போ அப்பா சொன்ன விஷயம் என்னென்னா, தானும் மற்றது இன்னும் ரெண்டு பேரும் யாரோ இங்கே போட்டு வந்தா மிரா விவியல். அப்போ பயம் இல்லை தானே. இப்போ தான் இந்த லேட் ஆச்சுண்டா எல்லாம் வீட்டில் எல்லாம் பயப்படுறவினம். முந்தி இப்படியே திரியிறதானே, வேலையை முடிச்சா வேறு வேலையாக வந்து திரியிறதா. அப்போ அதால் பார்த்தீங்கன்னா லேட்டாக வரையக்குள்ள ரெண்டு பெண்கள், அழகான பெண்கள் ரெண்டு பேர் வரினமாம். எங்கே எங்கே ஒரு இடத்துல வன்னி பக்கமாக தான் இருக்கணும், இது எங்கேயோ போட்டு வந்த இடத்துல. அப்போ ரெண்டு பேருமே நல்ல வடிவான பொம்பளைகள். பின்ன அந்த வயசுலும் அப்படித்தானே. அப்போ இவ சும்மா அந்த அப்பாவோட வந்தாக்களும் சும்மா பெம்பலா காய்ச்சி காய்ச்சி வந்தவனும் வேற அதுக்குள்ளே ஒரு கீழே குனிஞ்சு பார்த்துட்டான் காலை. பார்த்தா ரெண்டு பேர்ட்ட காலையும் காலையில் ஆளுக்கு உதரவளுக்கிட்டது. அவர் தான் அதுக்குள்ள வந்ததுக்கா மூத்தாள். அப்போ இவைய சின்னாக்கள்கிட்ட சொன்னா பயந்துடுவினம்ன்ட்டு இவ காய்ச்சி காய்ச்சி வரணுமாம். அப்புறம் வேற இடையில எங்கேயோ அந்த மாவீரர் துயிலும் இல்லாமல் இருக்குதாம். அப்போ அதில் வந்து அவ ரெண்டு பெண்களும் கும்பிடினமாம். அப்போ கும்பிட்டுட்டு இவ போயினமாம். இவையும் போக அவையுமே வரையணுமா இவையோட காய்ச்சி காய்ச்சி. அவள் பேரெல்லாம் கதைக்குமோன்றதுமே வந்து ஒரு நம்ப முடியாத ஒரு விஷயமா தான் இருக்குது. அப்போ வரையினமாம். அப்போ வந்துட்டு பிறகு இவ இதுக்கால தாங்கள் போகிறோமாம்னுட்டு போனா இவர் காட்டி விடாத அவங்க பேர் காலை பேர் பார்த்தா ரெண்டு பேர்ட்ட காலுமே வந்து இல்லை. எல்லாருக்கும் நல்ல காய்ச்சலாம். அப்போ எங்கண்ட அப்பப்பா வந்து அந்த சுவாமியை வச்சு ஆதரிக்கிறவர். பின்ன அவர் வந்தோன்னும் இப்படி ஒன்று சொன்னோன்னா அவர் அந்த உருவ உருவெடுக்கிறதாம், கலவாடுறதாம், தனக்குள்ள அந்த சாமியை கூப்பிடுறதாம். அப்படி கூப்பிட்டு இவ எல்லாருக்கும் திருநீறு எல்லாம் போட்டு அப்படியெல்லாம் செஞ்சுட்டு விட்டாச்சாம். அப்போ உடனே செஞ்ச நாடே சரி எங்கண்ட வீட்டையுமே வந்து ரித்திக் தச்சலா எதையும் கண்டு இப்போ இடி முழக்கம் உண்டா கூட பயந்துருவார். பயந்தாருன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் நல்ல காய்ச்சல் வரும். காய்ச்சல் வந்தோன்னு சரி இவருக்கு பயத்தில்லாமல் வந்துட்டு காய்ச்சல்னு சொல்லி உடனே கொண்ட திருநீறு போட்டால் அடுத்த நிமிஷம் காய்ச்சல் தண்டு வாடல் இல்லாமல் போயிடும். அப்போ அதை போல தான் இன்னொரு கதை என்னென்னா, அம்மாவும் ஆசு மாமாவும் இரவு பார்த்தீங்கன்னா இரவாம் ஒரு எட்டு ஒன்பது மணி இருக்குமாம். அப்போ அம்மாக்கள் இங்கே நிற்கிறது, சில வேளை கரவட்டிக்கும் போகிறது. அங்கே அப்பா சில வேளை வேலையில் அங்கேண்டா நின்றுட்டு வேறு. அப்போ ஒரு நாள் இரவு போன வேணுமாம் கரவட்டிக்கு. அப்போ ஆசு மாமாவும் அம்மாவும் அப்போ போய் கொண்டிருக்கம் ஒரு வைரவர் கோயில் ஒன்று இருக்குதாம். அப்போ இடையில குறுக்கு ஒரு கருத்த உருவம் ஒன்று நீட்டா அப்படியே படுத்திருக்குதாம். அப்போ ஆசமாமா கண்டுட்டாம். அவர் அந்த இதுகளுக்கெல்லாம் பயப்படாத ஒரு ஆள் தானே கண்ட ஆசமாமா. அப்போ கண்டுட்டு அம்மா சொன்னாங்க, ஏ நீ இறுக்கி புடியடி, என்ன நான் எடுக்க போகிறேன்னு பயப்படாத, கையை மட்டும் முட்டுறாது. என்னன்னு கேட்டால் அதில் ஒரு ஆள் படுத்துருக்குது, நீ ஒன்றுக்கும் பயப்படாத, நான் எடுத்துருவேன், நீ பிடிச்சி கொண்டுட்டு நான் ஃபாஸ்ட்டாக ஓட போகணுன்னு சொல்லி சொன்னதாம். அப்போ சரியன்னுட்டு அம்மா பார்த்துட்டு அவன் பார்த்தா அப்புறம் சொல்லணுமே. அப்போ பார்த்துட்டு போனால் சரி ஆசமா மாமா அதை வெட்டி எடுத்துக்கொண்டு ஃபாஸ்ட்டாக போய் சேர்ந்துட்டாராம். அங்கே போனால் நல்ல காய்ச்சலமும் நல்ல அந்த நடுக்கம், குழுவோட நடுங்கின நடுக்கம். போனால் அங்கே வந்து அப்புறம் அப்பப்பா தான் திருநீரெல்லாம் போட்டு விட்டு தான் அது வந்து குறுகிய ரெண்டு மூன்று நாள் சென்று அவன் அவ்வளோ பயந்து போட்டு அவளோட. அப்போ அந்த சாமியை பார்த்தீங்கன்னா அப்பாவுக்கு உண்டு ஊர் தானே. அப்போ இவே அன்றாடம் கண்டு கண்டு பழக்கம் முன்னாடி இவே போய் கசி சொல்கிறான், அப்பா ஏன் கிடக்குற எழும்பி போன்னு சொல்லி போட்டு தாங்கள் போகிறதா. அப்போ இவைக்கு அந்த பயம் தெரியுது இல்லையா அப்பாக்களுக்கு. அம்மா புதுசு தானே, அப்போ அம்மா பார்த்து பயந்து அப்படி ஒன்று நடந்ததாம். அப்போ அப்படித்தான் எங்களுக்குமே வந்து ஒரு நாள் ஒரு நாள் என்ன ஒரு ஓ ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு சுனாமி அடிச்சு அது எல்லாருக்குமே ஒரு மறக்க முடியாத ஒரு நாளாக இருந்திருக்கும். அப்போ எங்களுக்குமே வந்து அப்படித்தான். அப்போ சுனாமி அடித்து கொண்டு அடிக்க பார்த்தீங்கன்னா நாங்கள் சின்ன சின்ன பிள்ளைகள். அப்போ நாங்கள் அண்டு பள்ளிக்கூடம் போகல, பள்ளிக்கூடம் இல்லையோ போகலையோ இன்னும் தெரியல, வீட்டாக நின்று நாங்கள். அப்போ நின்று வழியால் முத்தத்தில் விளையாடி கொண்டிக்க சுனாமி வருதாம், அங்கே அடித்து போட்டுதான் வாங்கோ எல்லாரும் போவோம்னு சொல்லி லேமாஸ்டர்கள் எல்லாம் நின்ற வாகனங்கள் எல்லாம் ஆக்கள் போய் கொண்டிருக்கணும். அப்போ எங்களையுமே வந்து கேட்க நாங்கள் இங்கே அப்பா வேலையை போட்டு நாங்கள் எல்லாம் இங்கே வீட்டை நின்றது. அப்போ அப்பா தச்சில வந்தாலும் வந்து நாங்கள் நிற்க போகிறோம்ன்று நின்றது. அப்போ நிற்க பெரியம்மாக்கள் அவை எல்லாரும் விடையில நீ வா இடையில கண்டு கூட்டி கொண்டு போவோம்னு சொல்லி அப்படின்ட்டு காய்ச்சி அவைய கூட்டி எங்களையும் கூட்டி கொண்டு போனது. அப்போ அம்மா எங்களை எல்லாம் அம்பளுக்கு தான் கூட்டி எல்லாரும் நின்ற நின்றதோட ஓடினது. அந்த அம்மாக்குள்ள ஒரு மன துணிச்சல் ஒன்றும் நடக்காதுன்னு சொல்லி அவ அப்போ நாங்கள் எல்லாரும் உள்ளுக்க சைக்கிள்கள் எல்லாம் தூக்கி அம்மா எல்லாம் உள்ளுக்க விட்டு கதவுகள் எல்லாம் பூட்டிட்டு அந்த வீட்டுக்க பார்த்தீங்கன்னா நிறைய களவுகளுமே வந்து போனோம். சனம் ஓடின சனம் ஓடினதான் இருந்த சனம் அந்த துணிச்சலான ஆக்கள் வந்து கொஞ்சம் களவும் எடுத்து கொண்டு போனது. அப்போ அப்படி இருக்க எங்களையுமே வந்து லேமஸ்டர் பட்டி இருக்க தூக்கி தூக்கி போட்டாச்சு தொக்கு தொக்கண்டு. அப்போ சரியென்று போட்டுட்டு அம்மாவை எங்கண்ட ஒரு அண்ணா ஒரு ஆள் ஏற்றி கொண்டு வந்தார் சைக்கிளில். அப்போ அப்படியே போய் கொண்டிருக்க இடையில பார்த்தீங்கன்னா எங்கண்ட அப்பாவும் அப்பா இந்த சொந்தக்காரர் ஒரு ஆளும் கண்டுட்டு எங்களை எல்லாரையும் இறக்கி எங்களை அப்படியே கரவெட்டி கொண்டு போனது. இவை எங்கேயோ கொண்டு போய் பிறகு பெரியம்மாக்களையுமே வந்து கரவெட்டியில் தான் கொண்டு வந்து விட்டது. அப்போ நாங்கள் படுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா அப்பம்மா வீட்டு அங்கே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன வீடு. அப்பைக்குள்ளே ஒவ்வொரு ஆக்களுக்கு இப்போ சின்னத்தைக்கு ஒரு வீடு, பெரியத்தைக்கு ஒரு வீடு, அப்பம்மாவுக்கு ஒரு வீடு அப்படின்னு சொல்லி ஒரு காணிக்கு ஒரு மூன்று வீடு இருந்தது. அப்போ அந்த மூன்று வீட்டுக்கு எங்களை வந்து ஒரு வீட்டுக்கு கொண்டு அப்பம்மாவோட கூட கொண்டு சொல்லி விட்டாச்சு. அப்போ அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா யாருக்கோ ஏதோ வெரட்டிட்டோ இன்னும் தெரியா எல்லாரும் அங்கே இன்னும் இப்படி இப்படி ஆமன்னு சொல்லி. அப்போ நாங்கள் சின்ன பிள்ளைகள் தானே விஷயம் விளங்காது, ஏதோ ஏதோ நடக்குதாமன்னு சொல்லி எல்லாரும் கூட வழுக்கிட்டல. அப்போ அப்பம்மா எங்களை எல்லாரும் பிடிச்சி வச்சிருந்து எனக்கு தான் துப்பினது கூட.
நான் எழும்பி குளறிட்டு இன்னும் தெரியல, மழை முழண்டவா துப்பி விட்டா முகத்தில் துப்பி ஒன்றும் இல்லை படுங்கொண்டு சொல்லி பிறகு படுக்க விட்டது. அப்போ எங்கண்ட அப்பா அம்மா மிஞ்ச மாடுகள் எல்லாம் வளர்த்ததானே பின்ன அது சுனாமி ஒன்றும் செய்யாது நாங்கள் போகிறோம்னு சொல்லிட்டு சுனாமி வந்து கொஞ்சிட்டு தானே என்று சொல்லி போட்டு இரவு பார்த்தீங்கன்னா அம்மா அப்பா வீட்டை தான் வந்து படுத்த வினம். இந்த மாடுகள் எல்லாம் களவு போடுமாம்னு சொல்லி போட்டு அப்படி ஒன்று நடந்தது. அப்போ அதை போல் இன்னொரு கதை என்னன்னு சொல்லி சொன்னால், ஒரு நாள் ஆ இதை போல் இப்போ நாங்கள் பேயன்னு சொல்லி எங்களை மனசுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு பயம் வந்துட்டுன்னு சொல்லி சொன்னால் அதை மற்ற கிழமை வந்து ஒரு யூஸ் பண்ண பார்ப்போம். இப்போ எங்கண்ட அம்மாக்கள் அந்த பருத்துற கோட்ஸு பக்கத்தில் இருந்தவனோ அப்போ அங்கே கோட்ஸு பக்கத்துலேயே அம்மாக்கள் இந்த வீட்டு பக்கத்து வீட்டுக்கார ஒரு ஆள் செத்துட்டு தான். அப்போ அந்த ஆள் என்ன அதால் போகுது, ஆ அணில் போலோட ஒரு வால் மட்டும் தெரியுது கேமராவில் பின்னுக்கு பாருங்க அந்த மாதிரில. அப்போ அந்த ஆள் செத்துட்டு தான். பின்ன ஒரு நாள் பார்த்தீங்கன்னா அவர் அந்த ஏதோ மணியை ஏதோ அடிச்சு கொண்டு திரியிறதாம். அப்போ கல்லால் அள்ளி கொட்டுறதாம். அப்படி இப்படி எல்லாம் ஒரு கதை. இப்படி அவர் திரியிறாம் திரியிறாராம்னு சொல்லி வெளியால் கதையை விட்டோம். ஆக்கள் என்ன செஞ்சினோம், கல்லுகள் அல்லாட்டி அள்ளி அள்ளி வீட்டுக்கு கொட்டவள் கட்டினோம் பயப்படட்டும்னு சொல்லி. இப்போ எல்லாரும் பயந்து கத்துறதாம் சேர்ந்துருந்து. அப்போ பக்கத்து வீட்டுக்காரருக்கும் கொட்டுறதாம் கல்லால். அப்போ அம்மம்மா சொன்னாவாம் பக்கத்து வீட்டுக்காரர் ஒரு அண்ணாவை கூப்பிட்டு, அட தம்பி இப்படியோட இரவில் இந்த கல்லால் அள்ளி கொட்டுது உங்கண்ட விட்டையும் கொட்டுதுன்னு சொன்னதாம். என்ன மாதிரின்னு சொல்லி கேட்க அவர் போய் தமக்கே கேட்டாம். அவர் வேறு வீட்டில் இருக்கிறாராம், இது அக்கா வீட்டை வந்து போகிறதாம். அப்போ போய் கேட்க, ஓ நாங்களும் கொட்டுறதான என்ன சிற நாங்கள் இருக்கிறான் பயத்தில் சத்தம் போடாமேன்னுட்டு சொல்ல, சரி இதை என்னண்டு பேய் கல்லால் அள்ளி கொட்டும். அப்போ வீட்டு வேலையிலும் நடந்து கொண்டு இருந்தாலும் இப்போ கல்லால் கொட்டினா கல்லுகள் கிடக்கா கிடந்தாலும் அந்த என்ன சொல்கிற வேலையில் நடக்கிற இடத்துல இப்போ கல்லுகள் நிறைய இருக்கும் தானே, பின்ன தெரியாது இதெல்லாம் கொட்டின வேணும்னு சொல்லி. அப்போ அப்படியே இவ என்ன செஞ்சினோம், இவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டு சரி பேய் கல்லால் கொட்டுதாம் என்னண்டு கொட்டுதுன்னு இருக்கா பாப்போம்னு சொல்லி போட்டு லைட்டுகள் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டு எல்லாரும் மதிலில் குரங்கள் மாதிரி ஏறி இருந்ததாம். ஏறி இருக்க அந்த வீட்டு வேறு ஒரு வீட்டுக்காரர் ஒரு பொடியன் தண்டை ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் சேர்த்து கொண்டு வந்து கல்லுகளால் அள்ளி கொட்ட ஒழுகிட்டான். இவையோட இப்போ லைட் எல்லாத்தையும் போட்டு அவங்கள துரத்தி பிடிச்சி அடிக்காம அப்படி அந்த இவ பயப்படினோம்னு சொல்லி சொன்னோன்னா அந்த சில பேர் அவைய பயப்படுத்தணும் இன்னும் கூட பயப்படுத்தணும்ண்டு. அப்போ எங்களுக்குள்ள பயங்கள் இருந்தாலும் இப்போ நானுமே வந்து இந்த காணிக்குள்ளே வந்து நின்றாலுமே வந்து எனக்கு ஏனோ தெரியல ஒரு பயம் ஒன்று வந்துடும். சிலவுல விட்டுட்டு ஓடிடுவேன். பின்னர கையெல்லாம் நிற்கிறதெல்லாம் குறைவு. ஆறு ஆறரை பிறகு இதுக்கு நிற்க மாட்டேன். கரண்டுகளும் இல்லை தானே, இருட்டு தானே, பின்ன பயமாக இருக்கும். அப்போ போயிடுவேன். இனி இனி கரண்டுகள் எடுத்தோன்னு அந்த ஒரு பயம் இருக்காது, நாங்கள் தனியாக இருக்க மாட்டோம் தானே. அப்போ அப்படி பேயை நினச்சாலே ஒரு பயம் உண்டு. அப்போ நீங்களுமே வந்து பேயை நம்புகிற நீங்களோ இல்லை பேயோட உங்களுக்கு ஒரு சின்ன அனுபவம் இருக்குதோ அப்படின்னு சொல்லி எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. இன்னுமே வந்து நிறைய கதைகள் எனக்கு தெரியும்.
சும்மா ஒரு அளவு ஒரு கொஞ்சத்தை சொல்லி கிடாக்கு, எல்லாத்தையும் அப்புறம் சொல்லி கொண்டு போக அலட்டுற மாதிரி போயிடும். அப்போ நீங்களுமே வந்து உங்களோட அனுபவங்களை எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்கோ. அப்போ நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம், உங்களுக்கும் பேய் அனுபவம் இருக்கும்னு சொல்லி பார்ப்போம். அப்போ நான் இதோட வந்து இந்த காணொலியை நான் முடிச்சு கொள்ள போகிறேன். அப்போ எங்களோட சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறாங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு அப்படி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி போட்டு ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுத்துட்டு பாருங்க. எங்களுக்குமே வந்து ஒரு வித சப்போர்ட்டாக இருக்கும். காகங்களுமே வந்து பக்கத்தில் கரைந்து கொண்டு இருக்கின்றன. அப்போ நான் இந்த காணொலியை நான் முடிச்சு கொள்ள போகிறேன். நன்றி.